மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே தங்களுக்கு சொந்தமான நிலத்தை அபகரிக்க முயற்சிக்கும் திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 66 மேட்டுப்பட்டி கிராமத்தில் சின்னக்கண்ணு ஆயம்மாள் தம்பதியினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 5 மகள்கள் உள்ளனர். இவர்கள் 5 பேருக்கும் திருமணமாகிவிட்டது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஆண்டிசாமி என்பவருக்கு சொந்தமான 3 ஏக்கர் 96 சென்ட் நிலத்தை சின்னக்கண்ணு கிரயம் வாங்கியுள்ளார். அங்கு அவர் விவசாயம் செய்து வரும் நிலையில் அந்த நிலத்தை சுற்றிலும் ஆண்டிசாமியின் மகன்கள் கம்பி வேலி அமைத்துள்ளனர். மேலும் அலங்காநல்லூர் திமுக ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் என்பவரின் சகோதரர்தான் இதற்கு பின்புலமாக இருந்து நிலத்தை அபகரித்து கிராவல் மண் அள்ளுவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே முதலமைச்சர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வயதான தம்பதியினர் மற்றும் மகள்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் பிறந்து வளர்ந்து ஒரு மலையாக இருந்த காடு இன்னைக்கு ஒரு காடாக உருவாக்கி வச்சுருக்கோம். நாங்கள் கல்லள்ளி இருக்கோம், முள்ளள்ளி இருக்கோம், அவ்வளவும் இந்த காட்டில் நாங்கள் பார்த்துருக்கோம். பார்த்துட்டு இன்னைக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க யாருன்னே தெரில, நான் இந்த காட்டை வாங்கிட்டேன்னு உள்ளே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க, உள்ள ஜேசிபியை வச்சு மண்ணு தோண்டுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. போய் போலீஸில் போய் இப்படி பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு அந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்றாங்க. தினமும் 10 அடியாளோட வர்றாங்க, சரக்கு பாட்டில் சரக்கு குடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்க எடுக்க மாட்றாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் திமுக ஒன்றிய செயலாளர், அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் தனராஜ், அவங்களோட அண்ணன் பெத்திராஜாவும் அவங்க பையன் வந்து பார்த்தசாரதி, அவர் வந்து வாடிப்பட்டி கோர்ட்ல அரசு வக்கீலா இருக்காரு. அவங்க தான் லீகலா எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க, எங்களுக்கு அவங்க தான் எல்லாமே சப்போர்ட் பண்றாங்கன்னு அந்த தேர்ட் பார்ட்டி அந்த மலைச்சாமின்றவர் சொல்றாரு. எங்களால எதுவுமே பண்ண முடியல.
அந்த அலங்காநல்லூருக்கு ஒன்றியம் செயலாளர் திமுக கட்சியில் இருக்கவர் வந்து தனராஜ். தனராஜோட அண்ணன் வந்து பெத்திராஜா. அவர் வந்துட்டு இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து வச்சாங்க. வச்சு இப்போ அது அவங்களோட சொத்து, அவங்க பசங்கள்லாம் கையெழுத்து போடலை, அவர் மட்டும்தான் கொடுத்துருக்காரு, நீ வந்து 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு விலகிக்க அப்படின்னாங்க. 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அப்பானால கட்ட முடியலை. அப்பா வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சது பார்த்துக்கோங்க, நான் பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டேன், உங்களுக்கு பணம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. அப்போ இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்பா அவங்க உள்ளே இருந்தாங்கன்னா 4 பசங்களை எப்போவுமே கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து தண்ணி அடிச்சுட்டு அந்த பாட்டெல்லாம் அங்கே இருக்குது, தண்ணி அடிச்சுட்டு அப்பா அவங்கள மிரட்டுறாங்க. வெளியில் போகலைன்னா கொன்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இவங்க வந்து யாருன்னா அந்த போலீஸோடையே வர்றாங்க. பிசி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கேருந்து கால் பண்ணாலே அது அவனோட சொத்து, நீங்கள் வெளில போங்கன்னு ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு பதில் சொல்லிடுறாங்க.
என்ன காரணம் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு?